ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம் காய்ஸ். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, India versus England second T twenty போட்டிக்கான இந்திய அணி அறிவிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு முக்கிய வீரர் விலகியிருக்காரு, ஒரு முக்கிய வீரர் அணியில் வந்திருக்காரு. அது யார், என்ன, இந்திய அணியோட பிளேயிங் லெவல் என்னன்னு சொல்லிட்டு வீடியோ டீட்டெயில்டாக பார்க்கலாம். அதுக்கு முன்னே நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிட்டு வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாங்க, India versus England second T twenty பார்த்தீங்கன்னா இன்றைக்கி தொடங்க போது. முதல் டி டுவெண்ட்டி போட்டியை நம்ம இந்திய அணி ஈடன் கார்டனில் விளையாடி சூப்பராக வின் பண்ணிட்டாங்க. சீரீஸை ஒன்றுக்கு ஜீரோன்னு சொல்லிட்டு முன்னிலையில் இருக்காங்க. இந்த நிலையில் பார்த்தீங்கன்னா நம்ம சென்னையில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ரெண்டாவது டி டுவெண்ட்டி போட்டி தொடங்க போது. அதில் பார்த்தீங்கன்னா ஒரு முக்கிய வீரர் யார் வரப்போகிறாருன்னு கேட்டிங்கன்னா முகமது ஷமி. எஸ், முகமது ஷமி அணிக்கு கம்பேக் கொடுக்க போகிறதா தகவல் வந்திருக்குங்க. ஏன்னா முதல் டி டுவெண்ட்டி போட்டி அவர் எதிர்பார்த்தோம், முகமது ஷமி வரலை. இப்போ பார்த்தீங்கன்னா முகமது ஷமி இந்திய அணிக்கு வரப்போகிறதா, திருப்பி டி டுவெண்ட்டி அணிக்கு வரப்போகிறதா தகவல் வந்திருக்கு. அதே போல் பார்த்தீங்கன்னா நம்ம இந்திய அணி அவர் ஏங்கிட்டு இருக்குங்க. ஏன்னா அவர் இல்லாமல் இந்திய அணி பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப தவிச்சிட்டு இருக்குன்னே சொல்லலாம். ஏன்னா ஆஸ்திரேலியா சீரீஸ்லாம் அவர் ரொம்ப மிஸ் பண்ணாங்க. அதனால் முகமது ஷமி கம்பேக் கொடுக்க போகிறது இந்திய அணிக்கு ரொம்ப ரொம்ப ஒரு வலுவான இது, ஒரு நல்ல கூடுதல் பலம் தான். அவர் இந்த போட்டியில் எப்படி விளையாடுறாருன்னு சொல்லிட்டு பொறுத்திருந்து பார்க்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம அபிஷேக் சர்மா போன மேட்ச் நல்லா அதிரடியாக விளையாடின அபிஷேக் சர்மா பார்த்தீங்கன்னா காலையில் கொஞ்சம் இன்ஜுரி இருக்கிறதுங்க. ப்ராக்டிஸ் பண்ணும்போது அவர் விளையாடுறது கொஞ்சம் சந்தேகம்னு சொல்லியிருக்காங்க. ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் இல்லை, எயிட்டி பர்சன்டேஜ் சந்தேகம்னு சொல்லியிருக்காங்க. ஈவினிங்குள்ளே அவர் ஃபிட் ஆகிட்டாருன்னா கண்டிப்பாக அவர் பார்த்தீங்கன்னா இந்திய அணியில் ஓப்பனிங் தான் விளையாடுவார். அவர் விளையாடுறதுக்கும் சந்தேகம்னு சொல்லியிருக்காங்க. மற்றபடி அதே தாங்க பிளேயிங் லெவல், வேறு எதுவும் சேஞ்சஸ் இல்லை. போன டீமுக்கும் இந்த இதுக்கும் எந்த சேஞ்சஸும் கிடையாது. ஷமி மட்டும் நிதிஷ்குமார் ரெட்டியை ட்ராப் பண்ணிட்டு ஷமி வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. வேறு எந்த ஒரு மாற்றமும் இல்லை. அபிஷேக் சர்மா ஃபுல் ஃபிட்டாக இருந்தால் அவர் விளையாடுவார். இதுதாங்க அணி. கண்டிப்பாக நம்ம இந்திய அணி இந்த சீரீஸ் விட்டுறக்கூடாதுங்கன்னா நம்ம சென்னையில் நடக்கிற போட்டி ஜெயிக்கணும் தான் நம்ம எல்லாம் நினைப்போம். அதனால் கண்டிப்பாக ஜெயிச்சு ஆகணும். ஜெயிச்சா மட்டும்தான் இந்த சீரீஸை ரெண்டுக்கு ஜீரோன்னு சொல்லிட்டு முன்னில வச்சுட்டா போதும். அதுக்கப்புறம் மூணில் ஒன்றும் போது ஈஸியாக நம்ம இந்திய அணி ஜெயிச்சிருவாங்க, சீரீஸை கைப்பற்றுவாங்க. நம்மளுக்கு முதல் கோல் சீரீஸ் ஜெயிக்கணும். அதுக்கப்புறம் மேட்சஸ்லாம் வேறு மூணு நாலுக்கு ரெண்டோ நாலுக்கு ஒன்றோ இல்லை அஞ்சுக்கு ஜீரோன்னு சொல்லிட்டு ஜெயிக்க தான் ரெண்டாவது விஷயம். ஃபஸ்ட்டு நம்ம சீரீஸ் ஜெயிக்கணும். அதனால் நம்ம இந்திய அணி கண்டிப்பாக வெயிட் பண்ணி பார்க்கணுங்க, எந்த மாதிரி ஒரு பெர்ஃபார்மன்ஸ் பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு. போன மேட்ச் எதிர்பார்த்த சஞ்சு சாம்சன் விளையாடல, சூரியகுமார் யாதவ் அவர் விளையாடல. அதனால் கண்டிப்பாக இவங்கள தான் எதிர்பார்த்துட்டு இருக்கோம். யாருன்னா ஒருத்தர் நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்தாங்க நம்ம அணி எங்கேயோ போயிடுங்க. ஏன்னா ஃபஸ்ட்டு பேட்டிங்லாம் எடுத்தால் ஒரு இரநூறு இரநூத்தி இருபது அடிச்சா மட்டும்தாங்க ஜெயிக்க முடியும். அந்தளவுக்கு தான் இப்போ கிரிக்கெட் டி டுவெண்ட்டி கிரிக்கெட் வந்துச்சு. கண்டிப்பாக இன்றைக்கி ஹர்திக் பாண்டியோட பேட்டிங்கோ சூரியகுமார் யாதவோட பேட்டிங்கோ ரிங்கு சிங் கூட ஆடலைங்க. ரிங்கு சிங்கோட பேட்டிங்கோசரம் வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். பார்க்கலாம் எந்த மாதிரி ஒரு பெர்ஃபார்மன்ஸ் பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு. இன்றைக்கி இந்திய அணி கட்டாயம் வெற்றி பெறும் என்னோட கருத்து. உங்களோட கருத்து என்னன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். இது போன்ற ஸ்போர்ட்ஸ் நியூஸை தெரிஞ்சுக்கணும்னா சேனலை சப்ஸ்கிரைப் லைக்கோடு பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக கிரிக்கெட் பற்றி day by day channel update வரும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் மட்டும் கொஞ்சம் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.